ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கம்.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் நவம்பர் 7ஆம் தேதி, 7ஆம் தேதிக்குரிய நடப்பு செய்திகளை tnpsc புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம பல்வேறு தலைப்புகளை வழங்க போறோம். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் சப்ஜெக்ட், கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்ட்ராட்டஜிக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பாயிண்ட்ல தினந்தோறும் தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்த வரும் தேர்வுகளில் நம்ம கண்டிப்பா வெற்றி பெறுவது உறுதி. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள் நவம்பர் 7ஆம் தேதி. நவம்பர் 7 அப்படிங்கிறது இரண்டு முக்கியமான ரெண்டு சயின்டிஸ்டோட பிறந்த நாள். அதுல ஒருத்தங்க முக்கியமானவங்க மேரி கியூரி அவர்கள். மேரி கியூரி அவர்கள் 1903ஆம் ஆண்டு என்று பார்த்தீங்கன்னா இயற்பியல் துறைக்கான நோபல் பரிசை வென்று சாதனை படைச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து 1911 அன்று வேதியியல் துறைக்கான, சரியா, நோபல் பிரைஸ் ஃபார் கெமிஸ்ட்ரிக்காகவும் வின் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இதுல என்ன சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர், சரிங்களா, வெவ்வேறு இரண்டு அறிவியல் துறைகளில் நோபல் பரிசு வென்ற முதல் நபர் மற்றும் ஒரே பெண்மணி என்ற சாதனை படைத்தவர் மேரி கியூரி அவர்கள். சரிங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான சயின்டிஸ்ட் நம்முடைய இந்தியாவை சேர்ந்தவர் சர் CV Raman அவர்களுடைய பிறந்த நாளும் இந்த நவம்பர் 7ஆம் தேதி தான். சரிங்களா? சர் CV Raman அவர்கள் பிப்ரவரி 28 1928 அன்று உலகிற்கு அந்த ராமன் விளைவு, ராமன் எஃபெக்ட்ங்கிற கான்செப்டை அறிமுகப்படுத்தினாங்க. அவ்வாறு அறிமுகப்படுத்தப்பட்ட பிப்ரவரி 28ஆம் தேதி இந்தியாவில் என்ன தினம்? தேசிய அறிவியல் தினம். சரிங்களா? அந்த ராமன் எஃபெக்ட் கண்டுபிடிப்புக்காக நோபல் பரிசானது இயற்பியல் துறைக்காக 1930ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது சர் CV Raman அவர்களுக்கு. சர் CV Raman அவர்களுக்கு இந்தியாவின் உயரிய அந்த குடிமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது 1954ஆம் ஆண்டு அன்று வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சரிங்களா? இதுதான் நவம்பர் 7ஆம் தேதிக்குரிய சிறப்பு செய்திகள். இப்ப நம்ம பார்க்க போறது செய்தித்தாள் இடம்பெற்ற முக்கியமான நடப்பு செய்திகள் நவம்பர் 7ஆம் தேதி. பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். சரிங்களா? வந்தே மாதரம் 150 ஆண்டுகள் கண்டிப்பா சொல்றோமா, அடுத்து வர்ற சீசன்ல எல்லா தேர்வுகளும் இதுல இருந்து ஒரு கேள்வி நேரடியாவோ மறைமுகவோ கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? வந்தே மாதரம் 150 ஆண்டு விழா. சரியா? பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரம் 1875ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி அன்று சமஸ்கிருத மொழியில் இயற்றப்பட்டதாக கருதப்படுகிறது. என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த வந்தே மாதரம் பாடல் ஃபர்ஸ்ட் என்ன லாங்குவேஜ் எழுதியிருக்கிறாங்க? சமஸ்கிருத மொழியில. அவ்வாறு எழுதி இயற்றப்பட்டது. சரி, இயற்றப்பட்ட ஆண்டு 1875. என்னைக்கு தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 7ஆம் தேதி. அதனால இந்தியா முழுவதும் நவம்பர் 7ல இருந்து அடுத்த 2026 நவம்பர் 7 வரைக்கும் சிறப்பு நிகழ்ச்சிகளை மத்திய அரசு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த பாடலானது 1875 இயற்றப்பட்ட சமஸ்கிருத மொழியில் இயற்றப்பட்ட இந்த வந்தே மாதரம் பாடலானது 1882ஆம் ஆண்டில், சரியா, சட்டர்ஜியின் வங்காள மொழி புதினமான ஆனந்த மடம் என்ற நூலில் வங்காள மொழியில், சரியா, பெங்கால் லாங்குவேஜ்ல முதல் முறையாக வெளியிடப்பட்டது. சரிங்களா? வந்தே மாதரம் பாடல் முதலில் இலக்கிய பத்திரிகையான பங்க தர்ஷனில் அவரது ஆனந்தமடம் என்ற நாவலின் ஒரு பகுதியாக வெளியானது. ஞாபகமா என்ன பேரு? பங்க தர்ஷன் என்பது அவருடைய இலக்கிய பத்திரிகை. அதுல ஆனந்தமடம் நாவலின் ஒரு பகுதியாக வெளியிடப்பட்டதுதான் இந்த பாடல். சரிங்களா? ரொம்ப முக்கியமான செய்திமா, கவனமா இருங்க.
இப்படி உருவாக்கப்பட்ட அந்த வந்தே மாதரம் பாடலை 1896ஆம் ஆண்டில் கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதல் முறையாக பாடலாக பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். மறக்கக்கூடாது. சரிங்களா? இந்த இடத்துல ஒரு போனஸ் கேள்வி, ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு எந்த ஆண்டிற்கான நோபல் பரிசு எந்த துறைக்காக அறிவிக்கப்பட்டது? இந்த போனஸ் கேள்வி பதில் சொல்ல பார்க்கலாம். அடுத்து வந்தே மாதரம் பாடலுக்கு ஜனவரி 24 1950 அன்று இந்தியாவின் தேசிய பாடல் என்ற அந்தஸ்து வழங்கப்பட்டது. சூப்பரான நோட்ஸ், கவனமா இருங்க. 1875 நவம்பர் 7ல சமஸ்கிருத மொழியில வந்தே மாதரம் பாடல் எழுதப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1882ல ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல்ல வங்காள மொழியில் இந்த வந்தே மாதரம் பாடலானது முறைப்படி வெளியிடப்பட்டது. 1896ல கல்கத்தா செஷன்ல, காங்கிரஸ் செஷன்ல முதல் முறையாக ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் பாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இறுதியாக முக்கியமான ஒரு அங்கீகாரம் வந்தே மாதரம் பாடலுக்கு இந்திய அரசின் தேசிய பாடலுக்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டது ஜனவரி 24, 1950. மறக்கக்கூடாது. தற்போது அந்த பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் வந்ததுனால 1 இயருக்கு சரி நவம்பர் 7, 2025 இருந்து நவம்பர் 7, 2026 வரைக்கும் சிறப்பு நிகழ்ச்சிகளை மத்திய அரசு ரெடி பண்ணி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? தற்போது இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் ஆனதை ஒட்டி ஓராண்டு கால கொண்டாட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதுடெல்லி இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கில் நவம்பர் 7 அன்று தொடங்கி வைத்தார். எங்கம்மா? டெல்லியில் அமைந்துள்ள இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கில் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சிருக்கிறார். சரிங்களா? அதாவது ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி 127வது நிகழ்ச்சியில இது தொடர்பான ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இதற்கான கொண்டாட்டத்தை முறைப்படி தொடங்கி வைத்த இடம் டெல்லியில் அமைந்துள்ள இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கம். சரிங்களா? இந்த நிகழ்ச்சியில் நினைவு அஞ்சல் தலையும் சிறப்பு நாணயத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, ஒரு போஸ்டர் ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்கிறாங்க, அதுக்கான ஒரு சிறப்பு நாணயத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. எத்தனை நாணயம்? 150 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. சரியா? ஓராண்டு கால கொண்டாட்டங்களானது 2025 நவம்பர் 7 முதல் 2026 நவம்பர் 7 வரை நடைபெற உள்ளது. கிட்டத்தட்ட 1 இயர் கொண்டாட போறேன்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான செய்திமா வந்தே மாதரம் பாடல். இதுக்கு முந்தைய பதிவுல 2025ல 150வது ஆண்டை கொண்டாடும் சிறப்பு நிறுவனங்கள், சரிங்களா? அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், ஞாபகம் இருக்காமா? மும்பை பங்குச்சந்தை, இந்திய வானிலை ஆய்வுத்துறை IMD, அடுத்து ஆரிய சமாஜம், பிரம்மஞான சபை, அந்த வரிசையில வந்தே மாதரம் பாடல் எல்லாமே எத்தனை வருஷம்? 150 ஆண்டுகள். நம்ம 2025 வந்திருக்கு, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சரி பாருங்க, அடுத்த முக்கியமான ஒரு ஜாகிரபி செய்தி பாருங்க, புவியியல் செய்தி. இந்த கால்மேகி புயல் பிலிப்பைன்ஸில் அவசர நிலை அறிவிப்பு. சரி, அந்த பிலிப்பைன்ஸ் வியட்நாம்ல பாத்தீங்கன்னா புயல் வரும், அடிக்கடி வரும், வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 புயலாவது வரும். ஒவ்வொரு புயலும் பயங்கரமான ஒரு எஃபெக்ட்ல வரும். சரிங்களா? சமீபத்துல இப்படி பிலிப்பைன்ஸையும் அந்த வியட்நாம் நாட்டை தாக்கிய ஒரு புயலின் பெயர் இந்த கால்மேகி புயல். பாருங்க, கால்மேகி புயலால் பாதிக்கப்பட்ட நாடு சமீபத்தில் எந்த நாடு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ். சரிங்களா? இப்ப இந்தியாவில தமிழ்நாட்டுல நிறைய புயல் பார்த்திருப்போம். சரியா? சொல்ல மகளும் போனஸ் கேள்வியா, சமீபத்தில் தமிழ்நாட்டை தாக்கிய ஆந்திராவில் கரையேறிய, ஓகேவா, அந்த புயலின் பெயர் என்ன, அந்த புயலுக்கு எந்த நாடு என்ன பெயர் வச்சாங்க அப்படிங்கறத பதில சொல்லுங்க பார்க்கலாம். சரிங்களா?
2025ஆம் ஆண்டில் சூட்டப்பட்ட 25வது புயல் இந்த கால்மேகி புயல். கவனமா இருங்க. இந்த புயல் எங்கு கரையை கடந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் நாட்டில் கரையை கடந்துள்ளது. இந்த ஆண்டில் மட்டும் 12 புயல்களால் பாதிக்கப்பட்டுள்ள வியட்நாமில் இந்த கால்மேகி புயல் 13வதாக தாக்கியுள்ளது. சரியா? வியட்நாம்ல 13வது புயல். நம்ம ஒரு புயல் ரெண்டு புயலுக்கே கஷ்டமா இருக்குது. சரியா? 13வது புயல் செஞ்சிருக்கிறாங்க. பசிபிக் கடலில், சரியா, பசிபிக் கடலில் மழை மற்றும் காற்று சுழற்சியாக இந்த புயல் உருவாகி இருக்கிறது. சரியா? பசிபிக் கடல் இந்தியாவில, அதுவும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக புயல் எங்க அதிகமாக உருவாகும்? வங்காள விரிகுடா, இங்க பசிபிக் கடல். சரிங்களா? கிட்டத்தட்ட 114 பேர் இந்த புயலின் காரணமாக உயிரிழந்துள்ள நிலையில் நாடு முழுவதும் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிக்கிறாங்க புயல் காரணமாக. காரணம் 100க்கு மேற்பட்டோர் இந்த புயலின் காரணமாக உயிரிழந்திருக்கிறாங்க. கவனமா இருங்க. சரியாமா? அடுத்து முக்கியமான ஒரு செய்தி, புயல் கூண்டுகளின் வகைகள். சரியா? நம்ம அந்த புயல் வந்து வர்ற டைம்ல பாத்தீங்கன்னா கரெக்டா புயல் எண், சரியா, இரண்டாம் கூண்டு, சரியா, மூன்றாம் கூண்டு எண் ஏற்றப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்களா. ஒவ்வொரு அந்த அந்த புயல் கூண்டுகளின் எண்ணிக்கைக்கு, சரியா, 1 2 3ன்னு 11 வகையான இந்த புயல் கூண்டுகள் இருக்குது. ஒவ்வொரு நம்பருக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். சரியா? இந்தியன் ஜாகிரபி தொடர்புடைய ஒரு முக்கியமான செய்தி. புயல் காலங்களில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்க துறைமுகங்களில் 11 வகையான புயல் கூண்டுகள் ஏற்றப்படுகிறது. எங்க? துறைமுகங்கள்ல. சரிங்களா? ஓகே. அதுல ஒன்றாம் எண் கூண்டு, சரி, புயல் எண் ஒன்றாம் எண் கூண்டு அப்படின்னா புயல் உருவாகக்கூடிய வானிலை பகுதி ஒன்று ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றதுக்கு தான் இது பண்ணியிருப்பாங்க. எங்க? துறைமுகங்கள்ல புயல் எண் ஒன்றாம் எண் கூண்டு அப்படின்னா புயல் உருவாகக்கூடிய வானிலை பகுதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்பர் 2, இரண்டாம் எண் கூண்டாக இருந்ததுன்னா புயல் உருவாகி உள்ளது, மேல பக்கத்துல உருவாகக்கூடியது, செகண்ட்ல புயல் உருவாகி உள்ளது என்று எச்சரிப்பதற்காக ஏற்றப்படுகிறது. அடுத்து புயல் எண் மூன்றாம் எண் கூண்டு அப்படின்னா திடீர் காற்றோடு மழை பொழியக்கூடிய வானிலையால் துறைமுகம் அச்சுறுத்தப்பட்டுள்ளது என்று பொருள்படுகிறது. நம்பர் 4, நான்காம் எண் கூண்டு, துறைமுகம் புயல் அச்சுறுத்தலுக்கு ஆளாகலாம் என்பது உள்ளூருக்கான எச்சரிக்கை, அந்த லோக்கல் பகுதி மக்களுக்காக. சரிங்களா? ஐந்தாவது எண் கூண்டு, துறைமுகத்தின் இடது பக்கமாக புயல் கடப்பதால் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படலாம் என்பதற்காக எச்சரிக்கை. எந்த பக்கம்? இடது பக்கம். சரியா? அடுத்ததாக வலது பக்கம், அதாவது ஆறாவது எண் கூண்டு. துறைமுகத்தில் புயல் வலது பக்கமாக கரையை கடந்து செல்லும் நேரத்தில் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்ப லெப்ட் அப்படின்னா ஐந்தாம் எண் குண்டு, ரைட் அப்படின்னா ஆறாம் எண் குண்டு. சரிங்களா? அடுத்து ஏழாவது எண் குண்டு. சரிங்களா? துறைமுகம் வழியாகவோ அல்லது அருகிலோ புயல் கரையை கடக்கலாம். இந்த நம்பர் தான் பார்த்துக்கோங்க. சரியா? கரையை கடப்பது நம்பர் 7. அடுத்து எட்டாம் எண் குண்டு. சரிங்களா? இந்த எட்டாம் எண் குண்டு ஏற்றப்பட்டால், துறைமுகத்தில் ஏற்றப்பட்டால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா புயலானது தீவிர புயலாகவோ அல்லது அதி தீவிர புயலாகவோ உருவெடுத்துள்ளது என்று பொருள். சரிங்களா? துறைமுகத்தின் இடது பக்கமாக புயல் கரையை கடந்து செல்லும் நேரத்தில் கடும் புயலால் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? கவனமா இருங்க, இதுவும் ரொம்ப முக்கியமானது. சரியா? 8ஆம் நம்பர். அடுத்த நம்பர் 9, 9ஆம் எண் கூண்டு ஏற்றப்பட்டால் புயலானது தீவிர புயலாகவோ அல்லது அதி தீவிர புயலாகவோ உருவெடுத்துள்ளது என்று பொருள். துறைமுகத்தை புயல் வலது பக்கமாக கரையை கடந்து செல்லும் நேரத்தில் கடும் புயலால் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் சொல்லிக்கிறாங்க. லெப்ட் இங்க ரைட் மாத்தி மாறி வருது, கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து நம்பர் 10, 10ஆம் எண் கூண்டு துறைமுகத்தில் ஏற்றப்பட்டால் புயல் எச்சரிக்கை விடப்படுமானால் துறைமுகம் அல்லது அதன் அருகே கடந்து செல்லும் புயலால் பெரிய அபாயம் ஏற்பட்டதாக அர்த்தம். சரிங்களா? ஒரு புயல் கடந்து சென்றதுனால பயங்கரமான ஒரு அபாயம் ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிற அர்த்தம். சரிங்களா? நம்பர் 10. நம்பர் 11 இறுதியாக 11ஆம் என்று கூண். ஓகேவா? இந்த புயல் எச்சரிக்கை தான் உச்சக்கட்டமானது. இந்த எச்சரிக்கை விடப்படுகிறது என்றால் வானிலை எச்சரிக்கை மையத்துடன் தகவல் தொடர்பு முற்றிலும் முறிந்து போய்விட்டது. அதாவது நமக்கு எச்சரிக்கை விடுக்க இல்லாம அந்த வானிலை தொடர்பான எல்லா தகவலும் கண்டிப்பா அப்படியே கட்டாகி போயிருது. அந்த அளவுக்கு பயங்கரமான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் 11. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கு. சரிமா? இதுதான் அந்த துறைமுகங்களில் அந்த புயல் எண் அந்த கூண்டு ஏற்றப்படுவதற்கான ஒவ்வொரு நம்பருக்கான காரணம், கவனமா இருக்கு. அடுத்து முக்கியமான ஒரு தேசிய செய்தியுடன் தொடர்புடைய தமிழக செய்தி, காசி தமிழ் சங்கமம் 4.0. ஓகேவா? டிசம்பர் 2, 2025 முதல் காசி தமிழ் சங்கமத்தோட அந்த 4ஆம் கட்டம், சரியா, 4.0 தொடங்குகிறது. இது தமிழ்நாடு மற்றும் காசிக்கு இடையே, அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் காசிக்கு இடையேயான பழமையான கலாச்சார தொடர்புகளை கொண்டாடும் ஒரு நிகழ்வாகும். இந்த நிகழ்வு, அதாவது காசி தமிழ் சங்கமம் முதல் முறையாக நடைபெற்ற வருஷம் 2022ஆம் ஆண்டு என்று கவனமாக இருங்க. சரிங்களா? இது உத்தரப்பிரதேச அரசுடன் இணைந்து மத்திய கல்வி அமைச்சகம் இந்த நிகழ்வை நடத்தி வருகிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, உத்தரப்பிரதேச கவர்மெண்டோட சேர்ந்து இந்தியாவுல எந்த மத்திய அமைச்சகம்? மத்திய கல்வி அமைச்சகம். மறக்காதீங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்கலாம், எந்த அமைச்சகம் சொல்லி கேட்கலாம். தற்போது மத்திய கல்வி அமைச்சராக இருப்பவர் தர்மேந்திர பிரதான் அவர்கள், கவனமா இருக்கு. சரிங்களா? இந்த நிகழ்விற்காக, இந்த காசி தமிழ் சங்கம் நிகழ்விற்காக ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட ஒரு 7 பிரிவினர், சரிங்களா, இந்த 7 குரூப்ல இருந்து 1400க்கும் மேற்பட்டோர் இந்த வாரணாசி, உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசிக்கு பயணிக்க உள்ளனர். ஓகேவா? இதற்கான முன்பதிவுகள் தொடங்கப்பட்டுள்ளது அப்படி சொல்லிதான் இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்திருக்குது. அதுதான் நம்ம மொத்தமா எடுத்து கொடுத்திருக்கோம். வாரணாசியில் தொடங்கும் இந்த கலாச்சார சுற்றுப்பயணம் எங்கு முடிவடையும் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில். சரி, வாரணாசி அப்படியே அப்படியே வந்து இந்த இந்துக்களின் முக்கியமான அந்த புனித தலமா இருக்கிற ராமேஸ்வரத்தில் முடிவடையும் அப்படி சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? இந்த நிகழ்வின் போது முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து பாருங்க.
பாருங்கம்மா, இந்த காசி தமிழ் சங்கம் 4வது நிகழ்வின் போது வட இந்திய மாணவர்களுக்கு tamil மொழியை கற்பிக்கும் நோக்கில் tamil கற்போம் என்ற ஒரு திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அதை தொடங்க போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவிற்கு தமிழகத்தின் பங்களிப்பை வெளிப்படுத்தும் வகையில் அகத்தியர் பயணம் ஆகிய 2 திட்டங்கள் தொடங்கப்பட உள்ளன. ஒன்னு tamil கற்போம், யாருக்காக? வட இந்திய மாணவர்களுக்கு சரிங்களா tamil மொழியை கற்பிக்க வேண்டும், அதற்காக tamil கற்போம் அப்படிங்கிற திட்டம். அதே மாதிரி இந்தியாவிற்காக தமிழ்நாடு என்னென்ன சிறப்பான பங்களிப்பை ஆற்றிருக்கிறாங்க, அதற்காக அகத்தியர் பயணம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் தொடங்குறாங்க. இதுல காசி தமிழ் சங்கம் 4வது அந்த நிகழ்ச்சி. சரியாமா? ரொம்ப முக்கியமான செய்தி, விட்டுறாதீங்க மக்களே. அடுத்ததாக தமிழ்நாட்டில் உடல் உறுப்பு தானம், இது அடிக்கடி செய்தியில வந்துட்டே இருக்கும், கவனமா இருங்க. 2008 செப்டம்பர் 5ஆம் தேதியில் சரியா மூளைச்சாவு அடைந்தவர்களின் உடல் உறுப்புகளை மாற்றுவதற்கான சிகிச்சை திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கியது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னைக்கு டேட்ல? செப்டம்பர் 5 2008 தான் தொடங்கி இருக்கிறாங்க. சரியா? பிராக்கெட்ல ஒரு பெயர் கொடுத்துரும் பாருங்க, ஹிதேந்திரன். சரியா? ஒரு 15 வயசு பையன் தான், ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல அவர் வந்து மூளைச்சாவு அடைஞ்சிருப்பாங்க. அவருடைய உடல் உறுப்புகள் சில பெங்களூரை சேர்ந்த ஒரு 9 வயது பையனுக்கு அந்த உடல் உறுப்பு தானம் வந்து செய்யப்பட்டது. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இந்த உடல் உறுப்பு தானம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ரொம்ப சிறப்பா வேற லெவல்ல கொண்டு வந்தாங்க அபிஷியலா. சரிங்களா? பாத்துக்கோங்க, 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 5 முதல் தான் தமிழ்நாட்டில் மூளைச்சாவு அடைந்தவர்களின் உடல் உறுப்புகளை மாற்றுவதற்கான சிகிச்சை திட்டம் தொடங்கப்பட்டது. மறக்காதீங்க. சரிங்களா? ஓகே, பாருங்க, 94 வரும். சரியா? The Transplantation of Human Organs Act 1994, இதை மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, டிரான்ஸ்டன் என்ற உறுப்பு மாற்று ஆணையம் இந்தியாவில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2014. சரி, இந்த டிரான்ஸ்பிளான்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடு, அதான் ஷார்ட்டா டிரான்ஸ்டன். இதுதான் தமிழ்நாட்டில் உடல் உறுப்பு தானத்தை கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்பின் பெயர். எப்போ உருவாக்கி இருக்கிறாங்க? 2014. எந்த சட்டத்தின்படி? 1994 சட்டத்தின்படி. சரியா? ஓகே, பாருங்க, டேட் கொடுத்த மாதிரி டிசம்பர் 12 2014 அன்று உருவாக்கப்பட்டது. கவனமா இருங்க. இதுக்கு எப்பவுமே யார் தலைவரா இருப்பாங்க? இந்த டிரான்ஸ்பிளான்ட் அமைப்பின் தலைவராக இருப்பவர் பாருங்க. The Transplant Authority of Tamil Nadu was formed by the government on December 12, 2014 under the chairmanship of Chief Minister of Tamil Nadu. அப்ப டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிற உடல் உறுப்பு தானத்தை கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்பின் தலைவர் எப்பவுமே யாரு? தமிழக முதலமைச்சர். கவனமா இருங்க. சரியாமா? அடுத்ததாக இந்த அமைப்பில் சரியா மொத்தம் 21 உறுப்பினர் இருப்பாங்க. அதுல இதுல யாரெல்லாம் உள்ளடக்கின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா including the Minister of Health and Family Welfare and Minister of Finance. நிதித்துறை அமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் அந்த 26 உறுப்பினர்களை கண்டிப்பான முக்கியமான ஒரு ஆளா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஏற்கனவே சொன்ன பாயிண்ட் தான், 2008ஆம் ஆண்டு மூளை இறப்பு சான்றிதழை கட்டாயமாக்கி அவ்வாறு செய்த முதல் இந்திய மாநிலம் அப்படிங்கிற பெருமையை பெற்றது தமிழ்நாடு. ஓகேவா? அடுத்து தமிழ்நாட்டில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை இந்தியாவின் மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் 1994 ஒழுங்குபடுத்தப்படுகிறது. மறக்க கூடாது. டிரான்ஸ்டன் உருவாக்கப்பட்டது 2014, இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது 1994, மறக்காதீங்க. சரிங்களா? அடுத்து சமீபத்துல இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வர்றது காரணம், சரியா? சூப்பரா கலர்ல ஒரு போட்டோ எல்லாம் போட்டிருந்தாங்க. உடல் உறுப்பு கொடையாளர்களை கௌரவிக்கும் வகையில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தியாக சுவர் திறக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஒரு சுவர் மாதிரி எழுப்பி யாரெல்லாம் அந்த மூளைச்சாவை அடைந்து அவங்களோட உடல் உறுப்புகளை தானம் செஞ்சிருக்காங்களோ அவங்க பெயர் பட்டியல் அந்த சுவர்ல எழுதப்பட்டிருக்கும். அதுக்கு தான் என்ன பேரு? தியாக சுவர். எங்க அமைக்கப்பட்டுள்ளது? சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை. சரிங்களா? இதுல ஒரு போனஸ் கேள்வி கேட்கலாமா? சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை எப்போது உருவாக்கப்பட்டது? ஸ்டார்டிங்ல வேற பேரு, அதுக்கப்புறம் சமீபத்துல தான் இந்த பேர் வச்சிருக்காங்க. ஸ்டார்டிங்ல இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பதில சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்தாக இந்திய லெவல்ல, சரி, தமிழ்நாடு லெவல்ல உடல் உறுப்பு தானத்தை கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்பின் பெயர் நோட்டோ. ஓகேவா? சரி, டிரான்ஸ்டன். அதே மாதிரி இந்திய அளவுல நேஷனல் லெவல்ல உடல் உறுப்பு தானத்தை கட்டுப்படுத்தும் அமைப்பின் பெயர் நோட்டோன்னு சொல்லுவாங்க. கவனமா இருங்க. சரிங்களா? உருவாக்கப்பட்ட எப்பன்னு பாருங்க, 2011ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது, மறக்கக்கூடாது. சரிங்களா? 2011ல இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக ரெண்டு முக்கியமான திட்டங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தது, இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்தது, அதனால அப்படியே கொடுத்திருக்கோம் பாருங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். சரியா? உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மறக்காதீங்க. சரியா? இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஜூலை 15, 2025. சரிங்களா? ஜூலை 15 முன்னாள் தமிழக முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள். சரியா? தேசிய கல்வி வளர்ச்சி தினம். அதே மாதிரி ஜூலை 15, 2023 மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்டது. எல்லாமே இந்த ஜூலை 15 நிறைய வரும், கவனமா இருங்க. சரியாமா? இந்த டேட்ல தான், சரியா, இந்த வருஷம் ஜூலை 15, 2025 இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. சரியா? நோக்கம் தமிழக அரசின் சேவைகளை பொதுமக்களுக்கு மிக விரைவாகவும் எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் கொண்டு சேர்ப்பதே இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம். சரிங்களா? இத்திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் ஜூலை 15, 2025 முதல் நவம்பர் 2025 வரை, சரிங்களா, 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அரசின் சேவை திட்டங்கள் மக்களை சென்றடைய வேண்டும், அதற்கான சிறப்பு முகாம் நடத்தும் திட்டம் தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். அரசு துறைகளின் சேவைகள் மற்றும் திட்டங்களை மக்களின் இல்லங்களுக்கு அருகே, சரியா, மக்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவது இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கமாகும். இத்திட்டத்தின் மூலம் முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்துரும் பாருங்க. நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகள் மூலம் 43 சேவைகள் வழங்கப்படும். சரியா? சிட்டி அர்பன் ஏரியாவுல 13 துறைகள் மூலமாக 43 வகையான சேவைகள் வழங்கப்படும். ஊரக பகுதியில் நடக்கும் முகாம்களில், சரியா, கிராமங்கள்ல, சரியா, வில்லேஜ் ஏரியாவுல 15 துறைகள் மூலம் 46 சேவைகள் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக. சரியா? இந்த முகாமானது காலை 9 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரை நடக்கும். இந்த முகாம்களில் வழங்கப்படும் மனுக்கள் மீது 45 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சரியா?
அடுத்த திட்டம் மத்திய அரசு தொடர்பான ஒரு முக்கியமான திட்டம் பாருங்க. அக்னிபாத், அக்னிவீர் அப்படி சொல்லுவாங்கல்ல, இந்த ராணுவத்தில் இளைஞர்களை சேர்ப்பதற்கான ஒரு முக்கியமான திட்டம் அக்னிபாத் திட்டம். இந்த திட்டம் முறைப்படி தொடங்கப்பட்ட நாள் ஜூன் 14, 2022. அக்னிபாதை திட்டம் என்பது இந்தியாவின் ராணுவம், விமானப்படை, கடற்படை ஆகிய 3 நிலை ஆயுத படைகளிலும் ஆள் சேர்ப்புக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு முறையாகும். சரிங்களா? அக்னிபாத் திட்டத்தின் கீழ் பணியமர்த்தப்படும் பணியாளர்கள் அக்னி வீரர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். சரியா? ககன்யான் திட்டத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள விண்வெளி வீரர்களுக்கு ககநாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அக்னிபாதை திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அந்த பணியாளர்களுக்கு என்ன பேரு? அக்னி வீரர்கள் சொல்லுவாங்க. சரியா? அக்னி வீர் அப்படி சொல்லுவாங்க. கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்து ஆட்சேர்ப்பு ஆண்டிற்கு 2 முறை நடக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சுமார் 45,000 முதல் 50,000 உறுப்பினர்கள் கொண்ட பயிற்சி பெற்ற அக்னி வீரர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பணியமர்த்தப்படுவார்கள். இது முக்கியமான பயன் பாருங்க. 4 ஆண்டு பணிக்காக இவர்களுக்கு 6 மாத பயிற்சி வழங்கப்படும். எத்தனை வருஷம் வேலை செய்ய முடியுதுல? 4 ஆண்டுகள் மட்டுமே. சரிங்களா? நிரந்தர வேலை கிடையாது. திட்டத்தில் சேருவதற்கான தகுதிகள் என்னன்னு சொல்லி பாருங்க. 17.5 வயது முதல் 21 வயது வரை உள்ள இளைஞர்களும் இளம் பெண்களும் இந்த திட்டத்தில் சேர தகுதியானவர்கள். ராணுவத்தில் சேர்வதற்கு நடைமுறையில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் உடற்தகுதிகளே அக்னிபாதை திட்டத்தில் சேர்வதற்கும் பொருந்தும். அடுத்து 10 அல்லது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம். அடுத்து இந்திய தரைப்படை, கடற்படை, விமானப்படைகளில் பணிபுரிய வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமா தெரிய வேண்டியது 10th அல்லது +2 பாஸ் பண்ணிருக்கணும். 17 வயதுல இருந்து 21 வயதுக்குள்ள அவங்க இருக்க வேண்டும். 4 ஆண்டுகள் மட்டும் தான் அந்த பணியில் அவங்க இருக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு ராணுவத்துல சேர்வதற்கு என்னென்ன பிசிக்கலா என்னென்ன குவாலிபிகேஷன் வேணுமோ அது அப்படியே இந்த அக்னிபாத் திட்டத்திற்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? பதவிக்காலம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 ஆண்கள் தான் இந்த திட்டத்தின் மூலம் பணிபுரிய முடியும். இவர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்திற்கு கிடையாது. சரிங்களா? இந்த திட்டத்தில் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்க ஓய்வூதிய திட்டத்திற்கு தகுதி பெற மாட்டார்கள். ஏன்னா 4 வருஷம் தான் அவங்க வேலை செய்ய போறாங்க. சரிங்களா? ஒரு சிறப்பு பாருங்க. பணிக்காலம் முடிவடைந்ததும் தேர்வு செய்யப்பட்டவர்களில் 25% பேர் நிரந்தர ராணுவ பணிக்கு சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். சரியா? 100 பேர் இருக்காங்கன்னா அதுல 25 பேர் சிறப்பான பங்களிப்பு கொடுத்திருந்தாங்கன்னா நிரந்தர ராணுவ பணிக்கு கண்டினியூவா வச்சுப்பாங்க. மிச்சம் எல்லாரும் கிளம்ப வேண்டியதா. சரிங்களா? அடுத்து விருப்பம், பணித்திறன் மற்றும் பங்களிப்பு ஆகியவற்றை பொறுத்து இந்த நடவடிக்கை இருக்கும். இந்த நடவடிக்கை இந்த 25% பேர் பணி சேர்ப்பு. அடுத்து மீதமுள்ள 75% பேர் ராணுவத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். இவ்வாறு வெளியேற்றப்படுபவர்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னு சொல்லி பாருங்க. அஸ்ஸாம் ரைபிள்ஸ் அல்லது மத்திய சேம காவல்படை, இந்த CRPF அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் சேர்வதற்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என இந்திய உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமானதுமா, கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரிங்களா? மொத்த அக்னி வீரர்களை 25% பேர் நிரந்தர ராணுவ பணிக்கு வச்சுப்பாங்க. மிச்சம் இருக்கிற 75% பேரும் ராணுவத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அப்படி வெளியில போற 75% இந்த அக்னிபாத் வீரர்களுக்கு அஸ்ஸாம் ரைபிள்ஸ் மற்றும் மத்திய சேம காவல் படைகள்ல எத்தனை சதவீதம்? 10% ரிசர்வேஷன் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் ஒரு சிறப்பானது. சரியாமா? அடுத்ததாக இந்த தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். முதல் சூப்பர் 6 கேள்வி, வந்தே மாதரம் பாடல் முதல் முறையாக எப்போது பாடப்பட்டது? ஒவ்வொரு வார்த்தை முக்கியம். வந்தே மாதரம் பாடல் எப்போது இந்தியாவின் தேசிய பாடலாக அங்கீகரிக்கப்பட்டது? நம்பர் 3, வந்தே மாதரம் பாடலை இயற்றியவர் யார்? ஓகேவா? நம்பர் 4, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஐந்தாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, டிரான்ஸ்டன் அமைப்பு எப்போது தொடங்கப்பட்டது? அடுத்து விரிவாக்கம் எல்லாமே சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஆறாவது கேள்வி, சூப்பர் சிக்ஸ் கேள்வி, நோட்டோ என்பதன் விரிவாக்கம் என்ன, எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அதை சேர்த்து பதில சொல்லுங்க. சரிமா? இதுதான் இந்த தேர்வுக்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். எல்லாமே சூப்பரா பதில் சொல்லிட்டு வாங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா வர்ற தேர்வுகளை நம்ம ஒரு சாதனை படைக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.